இல்லையா எட்டு மாடு தான் எட்டி வைக்கலாம், நீ நிமிர்ந்து நிற்கிற ஒன்று
உட்காந்து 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 உட்காரு, பட்டு உட்காந்து. யாராவது பொம்பளைங்க இருந்தால் கூப்பிட்டு உட்கார வைங்க.
வைக்கிறாங்க
உங்க கூட பிறந்தவங்க யாருன்னா
ஆ ஆ வா.
இருக்கிறாங்கிறாங்க.
கடிமண்ணு பாட்டி ஒரு ஆள் இருந்தால் கூட போதும், உட்கார வைங்க.
ரத்னா இல்லை இல்லை, ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
உட்கார வைங்க அவங்கள. உட்காரு சாமி, உட்காரு. அவங்களுக்கும் பொட்டு
அம்மா பாயிலே உட்காருமா, நீ தனியாக உட்காராத.
கிட்ட உட்காருங்க. பை இருக்கு இல்லை, இடம் இல்லை, உட்காந்து.
வச்சுக்கிறாங்களான்னு பாரு. முதல் நீர் மட்டும் வச்சு விடு அவங்களுக்கு. இதான் இங்கே பாடுற
சிலக்காய் அங்கிட்டு வர.
வச்சு.
கற்பூரம் எங்குது? கற்பூரம் இருக்கு.
நம்ம பொட்டி மேலே கற்பூரம்.
ஏய், எது கலசம் தருதா பாரு லைவில்.
வெத்தலை பாக்கு இல்லையா?
எத்தனை பேர் இருக்குன்னு சொன்னேன்.
வெத்தலைக்கு இதை பாருங்க.
கலசம் தருதா பாருன்னு
கலசம் உள்ள இருந்துச்சு, ரெண்டு தான் இருந்துச்சு.
நீ வச்சிச்சா
இந்த
லைவில் தருதா பாருன்னு.
கலசம் தெரியலன்னு
தானியம் விட்டு போது
நை நை போல் போல் பூ வரைக்கும் தெரியுது.
பூ வரைக்கும் தருதா? அப்புறம் என்ன பண்ண ஓடிங்க கிடக்குறா. பாய் மேலே உட்காருங்கம்மா.
இன்னொரு பையன் எட்டு நிமிஷம்.
ஒருத்தா வச்சு
இல்லை, எங்கே வேணா
ஒருத்தா 10 ஊர் வை. இங்கே 10 ரூபாய் இங்கே
இல்லை, மொத்தமே உள்ளாந்தெல்லாம் கொட்டிட்டியா மூட்டியா?
ஆ தெரியுது கலசம்.
ஆச்சாப்பா ஆச்சா.
யாருமே தெரியல.
சரி வேணாம் விடு.
கற்பூரம் உள்ள போட்டியா?
கற்பூரம் வச்சுட்டாங்க.
என்ன அழகா வைக்கணும்.
அது வாங்கி வை. அதில் வச்சு, அதில் வச்சு அந்த லோக இதை வாங்கி அங்கே ஊதுபத்தி அத்தரை எடுத்து உங்களுக்கால் ஒன்று வளர்த்தே எடுத்தா வை. பிடிச்சா
அண்ணா ஒரு நீர் கட்டு ஒன்று
கலாயிரம் அந்த நீர் அது வாங்கி சொல்லு.
கொட்டை இன்னொரு நேர்கிட்ட எங்கள் போ.
தட்டு வாங்க
அந்த தாத்தத்தை
கூட இந்த இதை எடுத்து ஒரு மூணு போட்டு போட்டு
போட்டு மாலை போட்டு ஆ சரியா போய் போ.
அப்படியே தான் போடு.
நானே தான் வரணும் நோண்டு.
மாட்டி விட்டுருப்பா எழுபத்தி எத்தனை எத்தனை பாக்குது?
மூணு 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 பண்ணிக்கிறாங்க, இல்லை அஞ்சு பண்ணிக்கிறாங்க.
அந்தாண்ட ரெண்டு போட்டுரு கேட்டேன். அந்தாண்ட ரெண்டு போட்டுரு, இந்த பக்கம் ரெண்டு போட்டு, ஒரே பக்கம் போடாது. யாருக்கு ஒரு ஆள் அந்த அம்மா கிட்ட ஒன்று போட்டு யார் ஒரு ஆள்
ஏற்று மேலே ஏற்றுனா இருக்குது.
ஆ நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பி.
அது குச்சி எடுக்கணும்.
அது யாருமே நான் வச்சுக்கிறேன்.
தர்மா, ஏகம் செய்ய வேண்டுமேயாகில் முதல் சுத்தியும் இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்கணும்.
மாமா. ஆ ஆகட்டும் சாமி.
இவங்கத்தான் திக்குபாலர்கள்.
ஆ
நம்மளை பாதுகாக்கக்கூடிய கடவுள்கள். 8 திக்கிலும் இருக்கக்கூடியவர்கள் திக்குபாலர்கள்.
ஆ
நான் சொல்லும் இடத்துல கற்பூரத்தை கொளுத்தி வைக்கணும்.
ஆகட்டும் சாமி.
கிழக்கு திசையில் இருக்கும் தேவேந்திர பகவானே இந்த குடும்பத்தை பாதுகாத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சுவாக.
எல்லாம் கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க ஒரு ஒரு முறையாக.
தென்கிழக்கு மூலையில் இருக்கும் அக்னி பகவானை பாதுகாத்து ரட்சிக்க வேண்டும். சுபாக. தென் திசையில் இருக்க யம தர்ம பகவானை குடும்பத்தை பாதுகாத்து ரட்சிக்க வேண்டும். சுபாக. தென்மேற்கு மூலையில் இருக்கும் நிருதி பகவானை பாதுகாத்து ரட்சிக்க வேண்டும். சுபாக. மேற்கு திசையில் அமர்ந்திருக்க வருண பகவானை பாதுகாத்து ரட்சிக்க வேண்டும்.
ஏய்
சுபாக. வடமேற்கு மூலையில் அமர்ந்திருக்கும் வாயு பகவானை பாதுகாத்து ரட்சிக்க வேண்டும். சுபாக. வடதிசையில் அமர்ந்திருக்கும் குபேர பகவானை பாதுகாத்து ரட்சிக்க வேண்டும். சுபாக. வடகிழக்கு மூலையில் அமர்ந்திருக்கும் ஈச்சானி பகவானை பாதுகாத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சுபாக. ஓம் அஷ்டதிக்கு பாலாயனமா. ஓம் எண்ணாயிரசிமார்களாயனமா. ஓம் மும்மூர்த்திகளாயனமா. ஓம் மகா கணபதியே நமோ நமஸ்துதே.
கற்பூரம் ஒன்று கூட சார்.
கற்பூரம் எடுத்துங்க.
ஆரம்பி.
ஓம் ஹரி ஓம் ஆம் ரீம் ராம் மபுவும் சிவகங்கா கணபதி நமக. ஓம் புஷ்பகாரணி ஓம் புஷ்பகாரணி ஓம் கங்கா கேசவ காசிநாதா சூரிய நமோ நாராயண சுவாக. உத்தரகிரி மெத்தையில் எழுந்து நின்ற அருள்வா, ஒத்த தேர் ஏறி ஏறி நின்ற அருள்வா. ஓம் சூரிய நமோ நாராயண சுவாக. ஓம் காசி தீர்த்தம் காசி கங்கா தீர்த்தம் துங்கபத்ரா தீர்த்தம் கோதாவரி தீர்த்தம் ஆழ்வார் தீர்த்தம் அனமந்த தீர்த்தம் தீர்த்தமலை தீர்த்தம் திருவண்ணாமலை தீர்த்தம் சரவண தீர்த்தம் சண்முக தீர்த்தம் கடமன் இடம தீர்த்தம் ஆதி அருணாசலத்தில் அமர்ந்த தீர்த்தம் பம்பா நதி தீர்த்தம். இத்தனை தீர்த்தங்களை கொண்டு வந்து மாதா பிதா குருதேவர்களையும் எண்ணா ரிஷிமார்கள் அழைத்து வந்து வரிசையாக நிறுத்தி இத்தனை தீர்த்தங்களை ஊற்றி பாதாரம் கழுவி மஞ்சள் பூசி சந்தன பொட்டு வைத்து மல்லிகை முல்லை போங்கு மந்தாரம் புஷ்பங்களை சாட்டி காய் பழம் உடைத்து வைத்து வணங்கி நின்று ஓம் சுக்லாம் பரதர விஷ்ணம் சசிவர்ணம் சர்வஜம் பிரசன்னவதனம் சர்வ விக்னோப்ப சாந்தையே. ஓம் பிரம்மஸ்வர்ப மோதய மத்திய தந்து மகேஸ்வர சாந்தாய தாதா விஷ்ணு தரதஞ்ச திவாகர வினதத்தனை தேவகி கர்மசா சுரேசுரக சப்தஸ்வ சப்தரஜ சரணாமே பிரசத்திதா ஆதி தசய நமஸ்கார யாகதன் தினே தினே ஜன்மாந்திர தாரிதார நோம்பு ஜெயந்தே. ஓம் விஷ்ணு சக்தி சமர்ப்புதே சங்கவர்ண மகிதலே அநேகரத்தன சம்பதே பூமி தேவி நமோ நமஸ்துதே.
ஓம் சுக்லாம் பரதர விஷ்ணம் சசிவர்ணம் சர்வஜம் பிரசன்னவதனம் சர்வகினோபசாந்தயே. ஓம் சிந்தாய நம. ஓம் குகாய நம. ஓம் வைகுந்தாய நம. ஓம் மாதவாய நம.
எல்லாரும் கையிலையும் நெய்யை கொடுங்க. அப்படி எல்லாரும் விட்டுன்னு வரட்டும்.
ஓம் கேசவாய நம.
பூ பூ பூ
ஓம் ஸ்ரீனிவாசாய நம. ஓம் வெங்கடேசாய நம. லட்சுமி சமேதாய நம. 108 கிரகங்களாய நம. கிரக விற்யாய நம.
கீழே விட்டு
மனவிற்யாய நம. மனசுத்தியாய நம. மகா கணபதியாய நம. மகா கணபதி ஓம புண்ணியவசனம் கரிச. ஓம் பூமாதேவி ஆகா சிவானியாக சமர்ப்பியாமே. அந்த ஓமத்தை விடு.
போட்டு கரெக்டாக கொடுத்தோம்.
வா, இப்படி தொட்டு தொட்டு வாங்கி வச்சுட்டு விடு. அதை
விட்டு எதா இந்த ஓமத்தை விட்டு அந்த ஓமத்தை எல்லாருக்கிட்டையும் கொடுக்கணும்.
அவன்கிட்ட தொட்டு நீ வாங்கி வை. எல்லாரும் எழுப்பு, அவங்க அவங்கள எல்லாம் தொடு, வாங்கி வை.
ஓமம் மட்டும், ஓமத்தை மட்டும் கொடு.
எல்லாம் தொட்டு அவங்ககிட்ட கொடு கொடு, தொட்டு கொடுத்துரு எல்லாரும்.
அந்த பக்கம் அந்த பக்கம்
அந்த அம்மா எல்லாரும் தொட்டு வாங்கி வை. எல்லாரும் எழுப்பு. நீங்கள் எல்லாத்துக்கும் வர வைக்கிறேன். அங்கே அங்கே தொட்டு கொடுத்துருமா.
ஓமத்தை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்காங்க.
ஓமத்தை எல்லாரும் கையில் எடுத்துக்காங்க. பூமாதேவி ஆகாசிவாணியாக சமர்ப்பியாமே.
பிச்சு பிச்சு
சந்திர சூரியனாக சமர்ப்பியாமே. ஜம்பு மகாமணியாக சமர்ப்பியாமே.
அப்படியே விட்டு விட்டுரு.
தாடகினியாக சமர்ப்பியாமே. சர்வதேவர்களாக சமர்ப்பியாமே. மும்மூர்த்திகளாக சமர்ப்பியாமே. நரசிம்மர்களாக சமர்ப்பியாமே. கபிலையாக சமர்ப்பியாமே.
இரு ஓமம்
ஜம்பு மகாமுனியாக சமர்ப்பியாமே. ஓமகுண்டையாக சமர்ப்பியாமே. போடு, ஓமத்தை போடுங்க எல்லாரும். ஓம் கபிலாய நம. ஓம் லம்பேதராய நம. ஓம் விகடாய நம. ஓம் விநாயகாய நம. ஓம் தோமகேதுவாய நம. ஓம் சுர்பபாதரஷாய நம. வஜ்ரதுண்டாய நம. 108 கிரகங்களாய நம. கிரகவித்யாய நம. மனவித்யாய நம. மனசுத்தியாய நம. மகா கணபதியாய நம. ஓம் வசிஷ்ட கணபதியாய நம. ஓம் வரகணபதியாய நம. ஓம் தரண கணபதியாய நம. ஓம் விக்னராஜ கணபதியாய நம. ஓம் சிவபுத்திராய நம. ஓம் உமாபுத்திராய நம. ஓம் மோகினி பிரியாய நம. ஓம் சுண்டலி நியாயாய நம. ஓம் வீராய நம. ஓம் சுராய நம. ஓம் மகா கணபதி ஓமம் புண்ணியாவசன கரிசிஷ. ஓம் ஹரிகிரிய நம. ஓம் நரகிரிய நம. ஓம் முரகிரிய நம. ஓம் அம்புசாசரி நம. ஓம் அச்சுதாய நம. ஓம் உச்சுதாய நம. ஓம் பஞ்சாயுதாய நம. ஓம் பாண்டவதூதாய நம. ஓம் லீல வினோதாய நம. ஓம் கமலபாதாய நம. ஓம் ஆதிமத்தியந்தாய நம. ஓம் அநாத லட்சிகாய நம. ஓம் அகிலண்ட கோடி நம. ஓம் பிரமண்ட நாயகாய நம. ஓம் முகுந்தாய நம. பச்சவர்ணாய நம. கார்வண்ணாய நம. மணிவண்ணாய நம. பன்னகசயனாய நம. கமலகண்ணாய நம. ஜனார்தனாய நம. சேஷசயனாய நம. நாராயணாய நம. வாமனாய நம. நந்தநந்தனாய நம. மதுசூதனாய நம. பரிபூரணாய நம. சர்வகாரணாய நம. வெங்கடரமணாய நம. சங்கடரமணாய நம. ஸ்ரீதராய நம. துளசிதராய நம. தாமோதராய நம. பிதாம்பராய நம. சீதா மனோகராய நம. மச்சகச்சவதாராய நம. பாலபத்ராய நம. பரமதயாபராய நம. பரமேஸ்வராய நம. சங்கு சக்கராய நம. சர்வேஸ்வராய நம. ஓம் கருணாகராய நம. ஓம் மகா கணபதியாய நம. மகா கணபதி ஓம புண்ணியவசன கரச. ஓம் ஆபதீபம் சமர்ப்பியாமே.
வாழைப்பழம் வாழைப்பழம்.